இவங்க பாத்தீங்களா, இப்போ சினிமா வரலாற்றை மாத்தினவர்கள். ஆனா ஆரம்பத்தில் இந்த படங்களுக்கு நோ சொன்னதாம் விஜய். இதெல்லாம் உங்க கண்ணு குளிர வைக்கும் ஃபேக்ட்ஸ். naan kadavul 2009. இந்த பாலா படம் விஜய்க்கு தான் முதலில் ஆஃபர் ஆனது. ஆனா டார்க் சப்ஜெக்ட் அண்ட் ஸ்பிரிச்சுவல் டோன்னால தளபதி பின்வாங்கினார். Ghajini 2005. AR Murugadoss விஜயை முதலில் தேர்வு செய்தார். விஜய் விலகினார். Suriya acted. Film became a blockbuster across India. Iconic கேரக்டரை விஜயை தவற விட்டாரா? Mudhalvan 1999. Shankar sir முதலில் விஜயை முதல்வனுக்காக கேட்டாராம். பொலிட்டிக்கல் பிளஸ் மெசேஜ் ஹீவி ஃபிலிம்னு அவர் பின்னடைந்தார். Arjun took it, cult status plus state award. தளபதிக்கு மிஸ்ட் மைல்ஸ்டோன். dhool 2003. vikram-க்கு பிரேக்கு கொடுத்த dhool விஜய் முன்னால் considered. Busy schedule and role மிஸ்மேட்ச்னு reject பண்ணினார். vikram மாஸ் இமேஜ் பூஸ்ட் ஆகிடுச்சு. Kandukondein Kandukondein, romantic plus classic, but opted out. Instead Ajith played the role. இது மட்டும் தான் இல்லை, விஜய் இன்னும் நிறைய ஹிட் படங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். நெக்ஸ்ட் பார்ட்ல வேற என்னென்ன விஜய் சாய்ஸஸ் மிஸ் ஆயிருக்கு தெரிஞ்சுக்க ரெடியா இருக்கீங்களா? டிவிக்கு நியூ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.